அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் சக்கராசனம், WheelPose. So இந்த சக்கராசனம் வந்து யோகாசன பயிற்சியிலே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆசனம். சிரசாசனம், இந்த கிங் ஆஃப் ஆசனா வந்து எவ்வளோ பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சக்கராசனத்துக்கும் கிடைக்கும். ஸோ சக்கராசனம் வந்து எப்போதுமே வந்து நம்மளை இளமையா வச்சுக்கக்கூடிய ஒரு ஆசனம். ஏன்னா முதுகெலும்பு வந்து நல்லா வளையிறதுனால எப்போதுமே இளமையா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசனம். நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். பேக் பெயினாக இருக்கட்டும், ஆஸ்துமா, அந்த மாதிரி மூச்சு திணறல், அடிக்கடி சளி பிடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கண் பார்வை குறைவாக இருக்கிறது, இளநரை பிரச்சனை இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆசனம். ஸோ இந்த சக்கராசனம் அப்படிங்கிறது சிலவங்களுக்கு இப்போ செய்யும் போதே பார்த்தீங்கன்னா எளிமையாக செஞ்சிருவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா செய்யும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப அவங்களுக்கு ஒரு சவாலான ஒரு ஆசனமாக கூட இருக்கும். அவங்களுக்கு ஒரு 3 மாசம் 6 மாசம் வரைக்கும் என்ன செய்யும், டைம் எடுக்கும் அந்த ஆசனம் வர்றதுக்கு. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த உடல் வாகு அப்படிங்கிறத பொறுத்து சிலவங்க உடற்பயிற்சி மற்ற யோகாசன பயிற்சிகள்லாம் செய்வாங்க. அவங்க புதுசாக சக்கராசனத்தை பழகும் போது கொஞ்சம் எளிமையாக செஞ்சிருவாங்க. சிலவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஆசனம் வந்து கடினமா இருக்கலாம். ஸோ கடினமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டாம், கஷ்டமான ஆசனம் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். தொடர்ச்சியா பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த ஆசனத்தை என்ன செய்யலாம், ரொம்பவே எளிமையா செஞ்சிடலாம். ஸோ இப்போ இந்த ஆசனம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்க ஒருவேளை அந்த ஆசனத்தை முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இந்த ஆசனத்தை செய்யும்போது நீங்க இந்த தோள்பட்டைக்கு கழுத்துக்கெல்லாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க வார்ம் அப்லாம் கொடுக்கணும். ஸோ நம்ம மற்ற வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டைக்கு இந்த கழுத்துக்கெல்லாம் வந்து நம்ம வார்ம் அப்லாம் கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்க ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன செய்யணும், இந்த வார்ம் அப்லாம் வந்து என்ன செய்யணும், செஞ்சுக்கணும். ஸோ செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் என்ன பண்ணலாம், எளிமையா இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆசனத்தை எப்படி நம்ம செய்யறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ உங்களுடைய காலை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய பாதத்துக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களுடைய கைகளையும் இந்த மாதிரி தோள்பட்டை பக்கத்துல உள்ளங்கையை இந்த மாதிரி வைக்கணும். உங்களுடைய விரல் எல்லாமே இந்த பொசிஷன்ல இருக்கும். சிலவங்க வந்து இந்த சக்கராசனத்துக்கு கையை வைக்கிறதுக்கே நிறைய குழம்புவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கையை வந்து அப்படியே என்ன பண்ணணும், இப்படி மடக்கி இந்த மாதிரி வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் இந்த எல்போலாம் அப்படி விரிக்கக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கோங்க. கால் பாதத்தை இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணால் முதல்ல இந்த மாதிரி இடுப்பை தூக்கணும். அதுக்கப்புறம் மெதுவாக உங்களோட தலையை இந்த மாதிரி தூக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா கையை நீங்க கொஞ்சம் சரி பண்ணிட்டு அப்படியே புஷ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் உடம்பு மேலே வரும். சிலவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் இதுல அப்படியே 1 2 3 4 5 அப்படியே இறக்கிருங்க.
இல்லை எனக்கு நல்லா வரும் அப்படிங்கிறவங்க இடுப்பு தலையை வச்சுக்கோங்க, கையை சரி பண்ணிக்கோங்க, நல்லா முழுமையாக என்ன பண்ணுங்க, தூக்கி பாருங்க. ஸோ இந்த எல்போ வந்து நீங்க நேரம் ஆக்குறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். ஸோ இதுல 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இறக்கும் போதும் மெதுவா தலையை கீழே வைக்கிறோம், அப்புறம் ஷோல்டரை வைக்கிறோம், அப்புறமா இடுப்பை மெதுவா இறக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். சக்கராசனா போடும்போது பார்த்தீங்கன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலை வந்து வெளியில வச்சிருவாங்க ஃப்ளோர்ல, கை வந்து பார்த்தீங்கன்னா மேட்ல வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் மேட்டு வழுக்கிற மாதிரி இருந்தால் மேட்டு மட்டும் என்ன செய்யும், வழுக்கிட்டு பின்னாடியே போயிடும். அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அடிபட்டுரும். சிலவங்க என்ன பண்ணுவாங்க, காலை மேட்ல வச்சிருப்பாங்க, கை வந்து வெளியில இருக்கும் தரையில. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உடம்பு வந்து மேட் உள்ளதா இருக்கும், ஒரு இருக்கணும். அதே மாதிரி மேட் இந்த சக்கராசனா போடும்போது சிலவங்களுக்கு கை இந்த மாதிரி இப்படி வலிக்கிட்டே போகும். சில மேட் வந்து என்ன இருக்காதுன்னா கொஞ்சம் கிரிப்பா இருக்காது, வலுவலுன்னு இருக்கும், வலிக்கிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நீங்க சக்கராசனா போடும்போது ஃப்ளோர்ல போட்டு பார்க்கலாம். உங்க மேட்டு சரியில்லை அப்படின்னா நீங்க தரையில என்ன பண்ணலாம், சக்கராசனா போட்டு பார்க்கலாம். உடம்பு போட்டீங்கன்னா உடம்பு மேட்டு உள்ளதா இருக்கணும், மேட் இல்லைன்னா முழுமையா தரையில போடணும். ஸோ கையவோ காலவோ மேட்டை விட்டு வெளியில வச்சு என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. ஸோ அப்போ தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சிருக்கணும். ஷோல்டர் கிட்ட இந்த மாதிரி கையை வைக்கணும். ஸோ கையை வச்சதுக்கப்புறம் மெதுவா இடுப்பை தூக்கணும். அப்புறமா தலையை இந்த மாதிரி வைங்க. கையை கொஞ்சம் சரி பண்ணிட்டு எல்போவை நல்லா நேராக ஸ்ட்ரைட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் எனக்கு நல்லா வருது, செய்ய முடியுது அப்படின்னா கையை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு ஸ்டெப் உள்ள கொண்டு போய் திரும்பியும் எல்போ ஸ்ட்ரைட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய செஸ்ட்டை இந்த மாதிரி வெளியில தள்ளுங்க. தலையை நேராக வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். தலையெல்லாம் அப்படி தூக்கக்கூடாது, இந்த மாதிரி நேராக வச்சுக்கணும். கழுத்தை திருப்பவே கூடாது. சிலவங்களாம் சக்கராசனா போட்டுட்டு இப்படி திரும்பி பார்ப்பாங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கவே கூடாது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுல இந்த பாதம்லாம் அப்படி வச்சிருப்பாங்க சிலவங்க. பாதத்தெல்லாம் அப்படிலாம் வைக்கக்கூடாது. பாதத்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நேரா வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு இந்த பாதம் வந்து நேரா வராது. சக்கராசனா போடும் போதே பாத்தீங்கன்னா இந்த கால் பாதம் இப்படி திரும்பின மாதிரி தான் இருக்கும். இப்படி திருப்பி வச்சாதான் அவங்களால தூக்கவே முடியும். ஸோ பரவாயில்ல, ஆரம்பத்துல அந்த மாதிரிதான் இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்க, சக்கராசனா போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கவனமா இந்த கால் பாதத்தை இப்படி திருப்பி பாருங்க. ஸோ ஆசனம் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க ஒவ்வொரு பக்கமா வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு வரணும். ஓகே, ரிலாக்ஸ். மெதுவா இறக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
சக்கராசனம்லாம் போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப உடம்புலாம் வளைய மாட்டுக்கு அப்படிங்கிறவங்கலாம் இந்த சேது பந்தாசனத்தை என்ன செய்யுங்க, ஒரு 5 தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யலாம், சக்கராசனம் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஹோல்டு பண்ணி பண்ண வேண்டாம், ஓப்பன்ல இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ சக்கராசனா எப்படி செய்யறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த சக்கராசனத்தை வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி பார்க்கணும். சிலவங்களுக்கு சக்கராசனா போடுறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கும், செய்யறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு நீங்க யோகா கிளாஸ் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாஸ்டர் வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க. அது ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை ஆஃப்லைன் கிளாஸாக இருக்கட்டும். இல்லை நான் தனியாக தான் யோகாலாம் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் முயற்சி பண்ணி பார்க்கணும். யாரையாவது கூட வந்து உதவிக்கு வச்சுட்டு இந்த மாதிரி ஆசனங்களை செய்யுங்க. ஸோ உங்களுக்கு வராத ஆசனங்களை ரொம்ப நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உடனே செஞ்சிடணும் அப்படின்னு இல்லாமல் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வாங்க. வராத ஆசனம் ஒருத்தரோட உதவியோட செய்யறது வந்து உங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பானது. நீங்கள் யூடியூப்ல பார்க்குறேன், நான் இன்ஸ்டாகிராம்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது கரெக்டு. அதை முறையாக சரியாக செய்யுங்க. ரொம்ப அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். ஆசனம் நீங்கள் எந்த ஒரு யோகா ஆசன வீடியோ பார்த்தாலும் அதை முழுமையா பாருங்க. அவங்க அந்த வீடியோல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிங்க. சின்ன சின்ன விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. இப்ப பாதம் நம்ம ஆசனா கிளாஸ் எடுத்துட்டே இருக்கோம், உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கும்போது பாதத்தை சரியா வைங்க, கையை சரியா வைங்க அப்படின்னு அந்த வீடியோல எந்தெந்த இடத்துல என்னென்ன கரெக்ஷன்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத முழுசா கவனிச்சு அதுக்கப்புறம் நீங்க இந்த பயிற்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா என்ன செஞ்சிடலாம், உங்களுக்கு கடினமான ஆசனங்களை கூட நீங்க என்ன செஞ்சிடலாம், எளிமையா வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ஆசனத்தை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.